ரோட்டுப்புதூர் ஜீவா.
பிரபுசாமி.
சொல்லுங்க.
ரோட்டுப்புதூர் பிரபுசாமி.
ஓகே ஓகே, அடிச்சுடுங்க லேட்டும். ரோட்டு புதூர் பிரபு.
சாமி அதில் காசு போடல சாமி ஒன்றுலையும்.
நான் இதில் எடுத்து போட்டுங்க.
18ன்னு சொல்லிடுங்க.
சாமி 18.
இப்படி அள்ளி போடணுமா?
18 யாரு சாமி?
பாஸ்கர்.
ஏதோ ஒன்று காட்டுறதா?
மணி சொல்லுங்க.
ஏதோ ஒன்று எடுத்து காட்டுறதா?
யாரு?
சொல்லுங்க.
பாஸ்கர்.
பாஸ்கர்.
18.
18 ரோடு புதூர் பிரபுசாமி.
1ஆம் தேதி ஆச்சு.
சாமி 20.
பேரு?
சாமி 20 யாரு?
பச்சைமுத்து. பச்சைமுத்து. 11.
எத்தனை?
11.
வெள்ளாளப்பட்டி பூவரசன் சாமி. இது பார்த்துங்க, அப்படியே லட்டு மாதிரி இருக்கு.
எல்லாத்துக்குமே லட்டு மாதிரி வரும்.
சாமி ரோட்டுபூர் ரமேஷ்.
எலக்ட்ரிஷியன் ரமேஷ்.
ரோட்டுபூர் ரமேஷ் இது.
ஏப்பா வெள்ளாளப்பட்டி சரண்ராஜ் சாமி இது. ராசகாபாளையம் பசுபதி இது.
இது ரமேஷ் இது.
ரமேஷ் இது.
ரோடு புதூர் ரமேஷ் சாமி இது. இங்க பாரு சாமி, ரோடு புதூர் ரமேஷ் சாமி இது.
சாமி சரண்ராஜ் இது. சாமி விளையாட்டு சரண்ராஜ் இது.
ரோட்டு புதூர் தமிழ் செல்வம் சாமி இது.
ஆ
ரோட்டு புதூர் கிரிசங்கர் சாமி இது. கிரி சாமியார் தான்.
சூப்பர்.
ரோட்டு புதூர் கிரிசங்கர் சாமி இது. சாமி பாத்துக்க, ரோட்டு புதூர் டெமுகான் சாமி இது. அப்படியே பாரு சாமி, டெமுகான் சாமி நிக்குது.
நீங்க உடங்க, காலை உடச்சு விட்டாங்க.
7 சாமி 17.
பேர் சொல்லுங்க.
ரோட்டுபூர் ரிதிக். ஜீவா மகன்.
சைனா பீஸ் சாமி இது. ரோட்டு புதூர் சைனா பீஸ் சாமி இது.
ஜீவா மகன் ராஜா சாமி இது.
போடாது போடாது.
அப்படியே தெரிக்கிற மாதிரி தான் நேரம் இந்த இடமே நனைஞ்சிருக்கும்.
சாமி தொட்டியூர் ராஜா.
எங்க வாங்கினா கரெக்டா இருக்கும்.
சந்திரா.
யாரு?
சொல்லிடுங்க.
ஆதிக்காட்டு ராஜா சாமி இது.
என்னது எப்படி இருக்குது? கவிஸ்ரீயா?
கவிஸ்ரீ.
எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு, தப்பு இல்லை.
ரெண்டு நாள் ஆயிடுச்சு இல்ல?
நேற்றுக்கு.
ஏன் தேங்காய் எப்படி உடைச்சிருக்குது?
மேலே காய் வெடிச்சிச்சு.
ஏ போட்டது தானே எடுத்து காமிக்கிறது வேலை
பஞ்சாயத்துக்கு
8.
பார்த்து.
சாமி
சாமி தனியாட
சொல்லுங்க சொல்லுங்க.
தனியாக தான் எடுத்துருக்கு
சாமி சந்திரன்,
சாமி இதுல வைய. ஆ எடு எடு சாமி.
நம்பர் நம்பர்
சந்திரன்
லக்கி மட்டி சந்திரன் சாமி இத
அப்படின்னு சொல்ல சொன்னாங்க.
அப்படின்னு சொல்ல சொன்னாங்க.
ரோட்டு புதுரா எத்தனை ரோடு வருவீங்க?
ஆமா, ரோட்டு ஒரு வேலுசாமி, குருசாமி, இது குருசாமி. எடுத்துக்க வேலுசாமி. இது போயிட்டாரு அப்புறம்.
சொல்லுங்க, சொல்லிடுங்க உங்க வாயில.
ரோட்டு புதூர் வேலுசாமி இதுன்னு சொல்ல சொன்னாங்க.
வழி சொல்லுங்க.
எடுத்தீங்களா? பஸ் எடுத்தீங்க.
வேணாம் இப்போ கொடு. ஆ அப்படி சொல்லு.
சொல்லுங்க சொல்லுங்க. கார்த்தி.
ஆ மேஸ்திரி கார்த்திக்.
என்ன கார்த்தி? மேஸ்திரி கார்த்தி.
பாருங்க, எவ்வளோ எவ்வளோ எண்ணி பாருங்க.
எண்ணி பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ வந்து என்ன.
அதை நம்ம குருசாமி கன்சல்ட் பண்ணுங்க.